அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம். நாம் போகர் சித்தர் ஏழாயிரம் என்ற நூலிலிருந்து பாடல்களை பார்த்து வருகிறோம். இன்று முப்பத்தி மூணு மற்றும் முப்பத்தி நாலாம் பாடலை கவனிப்போம். ஐக்கியமாய் நீ விழாதே காமத்தீயில், அனுதினமும் வேதாந்த முடிவைப்பாராய். ஒய்க்கியமாய் யாருடனும் வாயாடாதே, ஊமை போல் இருந்துமே உன்னிப்பாரு. தியக்கமாய் தீமைகளை செய்திடாதே, சேர்தேறு வாசி என்ற தேசி தன்னில் மயக்கமாய் வஸ்துவை நீ பானம் பண்ணி மதத்தாலே அழியாதே மாயம் நீக்கே. நீக்கியே ஐம்புலனை அடித்துச் சாடு, நித்திரையை தள்ளிவிட்டு காலை உண்ணு. தூக்கியே ரேசக பூரகங்களோடு சுயம்பான கும்பகமும் கணக்காய் சூட்டு. தாக்கியே அமிர்த வெள்ளம் தன்னை உண்ண சங்கற்ப விகற்பமென்ற சட்டை நீக்கு. வாக்கியே பிராணாய வரிசை தன்னை மறவாமல் மாட்டுதற்கு மார்க்கம் செய்யே. இப்பொழுது நாம் உரையை கவனிப்போம். ஐக்கியமாய் விழாதே நீ காமத்தீயில் அனிதினமும் வேதாந்த முடிவைப்பாராய். அதாவது இந்த காமத்தீயில் தேவையில்லாமல் காம சிந்தனையில் இருக்காதே. ஒய்க்கியமாய் யாருடனும் வாயாடாதே, ஊமையாய் இருந்துமே உன்னிப்பாரு. நீ என்ன செய்கிறாய்? யாருடையும் வீண் பேச்சு பேசி வாயாடாமல் பூமி போல் உன்னை காத்துக்கொள். தியக்கமாய் பொய் தீமைகளை செய்திடாதே, சேர்ந்தேறு வாசி என்ற தேசி தன்னில் பொய், அதாவது இந்த பஞ்சமா பாதகங்களை செய்திடாதே. வாசி என்ற வாசி யோகத்தில் உன் மனதை வை. மயக்கமாய் வைஸ்துவை நீ பானம் பண்ணி மகத்தாலே மதத்தாலே அழியாதே மாயம் நீக்கே. நீ வந்த இந்த மயக்கமாய் வைஸ்துவை நீ பாயம் பானம் பண்ணி. இந்த வாசியோகங்கள் செய்யும்போது ஒருவித மயக்கம் தோன்றும். அந்த மயக்கத்தில் நீ மதத்தாலே அழியாதே மாயம் நீக்கே. உனக்கு வந்து அதாவது வாயு மதம் எனப்பட்டது வரும். வாயு மதம் என்றால் யாருடனாவது சண்டை இழுக்க வேண்டும், சண்டை போட வேண்டும் என்று மாயத் தோற்றம் உன்னிடம் வரும். ஆனால் அந்த மாயத் தோற்றத்தை தோற்றத்தை நீக்கு என்கிறார். நீக்கியே ஐம்புலனை அடித்துச் சாடு, நித்திரையை தள்ளிவிட்டு காலை உண்ணு. இந்த ஐம்புலன் பொறி பூதம் என்பதை முன் முன்னமே சொல்லி இருக்கிறோம். ஐம்புலன் ஒன்று ஒவ்வொன்றுக்கும் உயிர்கூறு. அந்த கண்ணிருந்தும் குருடாகி காதிடும் இருந்தும் செவிடாகி என்பது போல பிறர் சொல்வது என்ன என்று கேட்காமல் நித்திரையை தள்ளிவிட்டு, அதாவது எந்நேரம் பார்த்தாலும் தூக்கத்தில் இருக்காதே, காலை உண்ணு. காலை உன்றுனால் கால் எனப்பட்டது காற்று. அந்த காற்றாகிய வாசியோகத்தை செய். தூக்கிய ரேசக பூரகங்களோடு சுயம்பான கும்பகமும் கணக்காசி விட்டு. ரேசக பூரகங்கள் என்றால் இவைகளுக்கு ஒரு அளவு இருக்கின்றது. இழுப்பது எப்படி, மூச்சை உள்ளே இழுப்பது எப்படி, அந்த மூச்சை வெளியே விடுவது எப்படி, திரும்ப அந்த மூச்சை எப்படி அடங்கி போக செய்வது, இதை செய்ய சொல்கிறார். தாக்கியே அமிர்த வெள்ளம் தன்னை உண்ண சங்கற்ப விகற்பம் என்ற சட்டை நீக்கு. அதாவது நீ இந்த வாசியோகத்தை செய்து வரும்போது உடம்பில் சட்டை கலடும் என்று சொல்கிறார். வாக்கிய பிராணாய வரிசை தன்னை மரமாமல் மாட்டுவதற்கு மார்க்கம் செய்ய தினந்தோறும் இந்த வாசியோகத்தை நீ செய்தாயானால் உனக்கு யோகம் சித்தியாகி நீ நோயில்லாமல் வாழலாம், இன்னும் பல சித்துக்களை அடையலாம் என்று போகமுனிவர் கருத்தார் கருத்தை சொல்கிறார். நண்பர்கள், இந்த பாடலுக்கு எனக்கு தெரிந்த அளவு உரையை சொல்லியிருக்கிறேன். நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுக்கு இந்த பாடலின் ஏதாவது சந்தேகம் இருப்பின் தொண்ணூத்தாறு எழுபத்தி ஏழு ஐம்பத்தேழு ஐம்பத்தாறு ஐம்பத்தி இரண்டு என்ற ஃபோன் நம்பருக்கு காலை எட்டு மணிக்கு மேல் மாலை நான்கு மணிக்குள் தொடர்ந்து உங்கள் சந்தேகங்களை நீக்கிக் கொள்ளுங்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.